பிரியமானவர்களே, அழுகின்ற குழந்தையின் சத்தத்தை நிறுத்தி மன மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக அந்த குழந்தையின் தாயானவள் அந்த குழந்தைக்கு தேவையானவற்றை, நன்மையானவற்றை செய்யக்கூடியதை நாம் பார்த்திருப்போம். அதுபோல தேவனை நோக்கி கூப்பிடக்கூடியவர்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய உபத்திரவங்களை நீங்கலாக்கி அவர்களை ஒரு மன மகிழ்ச்சிக்குள்ளாய், சந்தோஷத்திற்குள்ளாய் நடத்துகின்ற தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நீதிமான்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு உபத்திரவம் வருகின்ற பொழுது மனிதர்களிடத்தில் சொல்லி புலம்பிக் கொண்டே இருக்க மாட்டார்கள். மாறாக தேவனிடத்தில் சொல்லி அதற்கான பதிலை கேட்கக்கூடியவர்களாய், ஒரு சமாதானத்தை கேட்கக்கூடியவர்களாய் இருப்பார்கள். அந்நேரங்களிலே கர்த்தர் அவர்களுடைய உபத்திரவங்களில் இருந்து அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிற ஒரு தாயாய் தந்தையாய் இருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் பிரியமானவர்கள், இந்த தேவ வார்த்தை மூலமாய் கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.